மக்களே எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் அலி பேசுகிறேன். மக்களே, தொடர்ந்து நம்ம நாட்டி 2 மாதமாக வீடியோ போட முடியல. என்னென்னு பார்த்தா நமக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டு, இந்த ஆக்சிடென்ட்டில் வந்து சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சர்ஜரி பண்ணி இப்போ தான் வந்து அல்லாவோட கிருபையால் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகிட்டு இருக்கோம். நம்மளை வந்து நிறையா பேர் வந்து நேர்லேயும் நல்லா விசாரிச்சாங்க, ஃபோன்லேயும் நல்லா விசாரிச்சாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் மக்களே. மக்களே, சரி நம்ம வந்து சரி வீடியோ போடலான்னு சொல்லி நம்ம வந்து 2 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ போடுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மக்களே, நம்ம கூத்தாநல்லூர் ஜன்னத் நகரில் புதிய பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க மக்களே. நம்ம வந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போகலான்னு சொல்லி நம்ம வந்து தொழுகைக்கு வந்து பள்ளிக்கு வந்துட்டோம் மக்களே. வந்து பார்த்தா பள்ளி வந்து வேறு லெவலில் வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க மக்களே. ஏன்னா வந்து பள்ளிவாசல் வந்து சின்ன பள்ளி, சின்ன பள்ளியாக இருந்தாலும் அந்த லைட் டெக்கரேஷன் இன்டீரியர்லாம் வேறு லெவலில் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க மக்களே. மக்களே வந்து பள்ளிவாசல் திறப்பிலா கிடையாது. இது வந்து வெள்ளிக்கிழமை நாள வந்து ஃபஜ்ர்லேருந்து அந்த வக்தை ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லி வந்து ஃபஜ்ர்லேருந்து சிம்பிளாக வந்து தொழுகையை நடத்தி வந்து பள்ளிவாசலை வந்து ஸ்டார்ட் பண்ண தொழுகை நடத்தி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மக்களே. மக்களே, அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையை வந்து நல்லபடியாக தொழுது முடிச்சாச்சு. மக்கள், இந்த பள்ளிவாசல் திறப்பில் என்னைக்குன்னா 13ஆம் தேதி புதன்கிழமை அசர் தொழுகைக்கு வந்து ஊர் மக்கள் ஜமாத்தாளர் முன்னிலை வந்து மஸ்ஜித் அப்துல்லா பள்ளிவாசல் வந்து திறக்கிறாங்க மக்களே. அதுக்கு முதல் நாள் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மகரிபிலேருந்து பெண்கள் பார்வையிட வந்து தனியாக வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க மக்களே. மக்களே, அல்ஹம்துலில்லாஹ் வந்து நல்லபடியாக வந்து ஃபஜ்ர் தொழுகை வந்து தொழுது முடிச்சாச்சு. புதுப்பள்ளியில் வந்து தொழுது வந்து பெரிய நன்மை. ஆனால் அல்லாஹ் வந்து நமக்கு அந்த நன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க மக்களே. மக்களே, இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அதிக அதிகமாக துவா செய்யணும். யாருக்குன்னு பார்த்தா இந்த பள்ளியை வந்து கட்டி கொடுத்தவங்களும் சரி, பள்ளிக்காக இடம் கொடுத்தவங்களும் சரி, ஏன்னா அல்லாஹ்வோட பள்ளியை வந்து நமக்காக வந்து கட்டி கொடுத்துருக்காங்க மக்களே. இந்த வந்து லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா நம்ம ஜன்னத் நகர் கிரீன் நகர் கடைசியில் வந்து இந்த புதிய மஸ்ஜித் அப்துல்லா பள்ளிவாசல் வந்து கட்டியிருக்காங்க மக்கள். மக்களே, 12ஆம் தேதி 13ஆம் தேதி மறக்காம பள்ளிவாசல் திறப்பிலாக்கு வந்துருங்க. நம்ம வந்து அங்கே மீட் பண்ணுவோம்.